சொன்னேன், எல்லாம் வரும்னு சொன்னேன்.
சொன்னேன்.
எல்லா
ஆனா நான் சொல்லிட்டே இருந்தேன், எனக்கு அந்த காசு சொன்ன மாதிரியே நடந்துச்சு, எல்லாமே அது மாதிரி நடக்குது அப்படின்னு.
பணம் எல்லாம் வந்துருது.
வீடு வாங்கணும்.
எல்லாம் வந்தது, நீ சொன்னதெல்லாம் வந்தது. சொந்த வீடு 1.25 கோடிக்கு வாங்கினேன், நல்ல பேர் 1.25 கோடி வெறும் பணம் வந்தது.
எவ்வளவு
10 பவுன் நகை வாங்கினேன்.
இது வீடு படம் போட்டிருக்கேன்.
வீடு அமைஞ்சிரும். நீங்க சொன்ன மாதிரியே அமைஞ்சிருச்சு. எனக்கு 2014லயே அமைஞ்சிருச்சு.
ஆமா, 1 மணி நேரம் சொன்னேன்.
ஒண்ணு ஒண்ணு நடக்க நடக்க எனக்கு உங்களை தான் சொல்லிட்டே இருப்பேன் வீட்டுல. சார் சொன்னாரு, இன்னைக்கு இந்த வருஷம் இது நடந்துருச்சு, சொந்த வீடு வாங்கணும்னா என் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு, நகை வாங்கும் போது ஒவ்வொரு வாட்டியும் சொல்லிட்டே தான் இருந்தேன். எல்லாமே நல்லா இருந்தது.
எல்லாம் சொல்லிட்டே இருந்தீங்க. பரிகாரம்னு ஒண்ணு சொன்னாரு, செய்யணும்னு தோணுச்சா? அதை மட்டும்
தப்பு பண்ணிட்டேன்
ஏதோ ஒரு நேரம்.
அந்த இடத்துல மட்டும் நமக்கு வந்து என்ன தோணுச்சு?
இல்ல தோணுச்சுன்றத விட.
அது விட ஏதோ ஒரு கரெக்டா.
வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒருத்தருக்கு கால சர்ப தோஷம் அப்படின்னு ஒரு அமைப்பு இருந்தது ஜாதகத்தில். அதாவது பாம்பு வந்து மேலேருந்து கீழே இறக்குற மாதிரியான ஒரு அமைப்பு அது. காலசர்ப தோஷம் அப்படின்னா ஒரு பெரிய லெவல்ல இருந்து நம்மளை கீழே இறக்கிடும். எந்த ஜாதகத்திலையும் அது இருந்தால் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஒன்று, உயிருக்கு ஆபத்து, 50 வயசுக்கு மேலே வாழ முடியாத பண்ணிடும். இல்லை பொருளாதார இழப்பை பெரிய அளவில் கொண்டு வந்து விட்டுரும். பெரிய ஸ்டேட்டஸ் உள்ள குடும்பமாக இருக்கும், கடைசியில் அந்த ஸ்டேட்டஸ்லேருந்து இறங்கி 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 கீழே வந்துடுவாங்க. சில சமயம் மேலே கொண்டு போன ஒரு அமைப்பு இருந்து அது நிலை இல்லாமல் போகிறதும் உண்டு. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு நிறைய பார்க்கலாம். கால சர்ப தோஷம் அப்படின்றது ராகு கேதுகளுக்குள்ள எல்லா பிளானட்ஸும் மாற்றுறது. சமீபமாக ஒரு கிரகம் வெளியே வந்தால் கூட அதனுடைய பாதிப்புகள் இருக்கிறத பார்க்க முடியுது. எல்லா கிரகமும் மாற்றணும்னு அவசியம் இல்லை. திரு ரஜினிகாந்த் அவர்களுடைய ஜாதகத்தில் கூட பார்த்தீங்கன்னா கால சர்ப தோஷம் அப்படின்றது அமைப்பு இருக்கும். ராகு கேதுக்குள்ளே எல்லாம் மாட்டின மாதிரி இருக்கும். எல்லாரும் ரஜினி ஆக முடியாது. ஆனால் அவ்வளோ பெரிய லெவலுக்கு வந்தவருக்கு இறங்கு வரிசை இல்லை என்றது காரணம் என்னன்னா, அவர் வந்து சிவபக்தராக இருக்கக்கூடிய சூழல், அவருடைய ஜாதக அமைப்பு காலசர்ப தோஷத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கு. கால சர்ப தோஷம் நிவர்த்திக்கப்படுமாயின் கால சர்ப யோகம் அப்படின்றது கணக்கு. இதை எப்படி நம்ம தீர்க்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. நம்ம எல்லாருமே கிரகங்களோட கனெக்ட் ஆகி தான் இருக்கும். கிரகங்களோட ஏதோ ஒரு வகையில் தொடர்பில் இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் வந்து எந்த விதமான வாங்குதல் கிடையாது. அவங்களுடைய இயக்கம் இல்லாமல் நம்மளுடைய இயக்கமே கிடையாது. இப்போ நான் கிளையண்ட்டுக்கு என்ன பண்ணேன்னா, நாகதோஷம்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு மனசளவில் ஒரு சின்ன சிரிப்பெல்லாம் இருந்தது. நான் முதல் முதல் பலன் சொல்லும் பொழுது இதெல்லாம் எப்படி நம்புறதுன்ற ஒரு விஷயமா தான் இருக்கும். ஆனாலும் அவங்க கிட்ட ஒரு கட்டத்துக்கு மேலே சில எண்களை கேட்பேன். 249க்குள்ள ஒரு நம்பரை சொல்லுங்க, ராகு கேது வருதான்னு பாருங்க, நீங்கள் நான் சொல்றதுல உங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கேட்குறேன். அவங்களும் 59 அப்படின்னு ஒரு நம்பர் சொல்கிறாங்க. அந்த 59 பார்த்தீங்கன்னா நேராக கேதுவை தொடர்பு கொள்வதாக இருந்தது. அப்போ தான் அவங்களுக்கே ஒரு ஃபீல் வந்தது, பரவாயில்ல, இது தோஷத்தினால தான் நம்ம இந்த அளவுக்கு நல்லா இருந்து இறங்கி வந்துட்டோன்ற ஃபீலிங்கே அவங்களுக்கு அப்போ தான் வந்துச்சு. இந்த எண்கள் தொடர்பு என்பது எப்படின்னா, நாம் எல்லாருமே எண்களோட தொடர்பில் தான் இருக்கிறோம். எண்கள் இல்லாத உலகத்தை நினச்சி பாருங்க. அப்போ செல்ஃபோனில் யாரையும் காண்டாக்ட் பண்ண முடியாது. எண்கள் மூலமாக எத்தனையோ தொலை தூரத்தில் இருக்கிற யூஎஸ்ல இருக்கக்கூடிய, யூகேல இருக்கக்கூடிய நண்பர்களை எல்லாம் நம்ம எண்கள் மூலமாகவே ஈஸியாக தொடர்பு கொண்டிருக்கோம். அதே மாதிரி எண்கள் வழியாக நாம் நினச்ச கிரகங்களை நம்மளோடு இணைத்து கொள்ள முடியும். அப்படி ஒரு எண்கள் மூலமாகத்தான் ஜோதிடர்கள் கிரகங்களோடு தொடர்பு வைத்துக் கொள்கிறார்கள். இந்த எண்கள் வழியாக மட்டும் இல்லாமல் நாங்கள் மந்திரங்கள், எந்திரங்கள், சில வழிபாடு முறைகள் மூலமாக கிரகங்களை தொடர்பு கொள்கிறோம். இந்த கிளையண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நான் ஒரு பரிகார முறைகளை சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு ஒரு ஆவிகளால் ஆசீர்வதிக்கப்பட்ட சில வார்த்தைகளை அவங்க ஜாதகத்திலேருந்து எடுத்து அவங்களுக்கு சொல்லியிருக்கேன், நீங்கள் பெரிய லெவலுக்கு வருவீங்கன்னு. ஆனால் அதை மட்டும் கேட்டுக்கிட்டாங்க. பரிகாரம் போன்ற விஷயத்தை அவங்க பெருசாக எடுத்துக்கல. சில காலத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு கிடைச்ச அந்த செல்வமானது காணா போச்சு. எல்லாமே முடிஞ்சு போன பிறகு திருப்பி வந்து உக்காந்துருக்காங்க. அப்போது இதே மாதிரி ஒரு எண்ணை கேட்டு அவங்களுக்கு அந்த தோஷத்தின் காரணமாகத்தான் போச்சு அப்படின்றத சொல்கிறேன். அதற்கு ஆதாரமாக ஒரு பதிவு தரேன் பாருங்க.
எஸ், ஆமாம் சார். ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன்னு நினைக்கிறேன். நீங்க சொன்ன மாதிரி, எஸ் சார், நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே நடந்தது.
20
ஆனா வந்த ஸ்பீட்ல எல்லாமே திரும்பி ரிட்டர்ன் போகுது.
வந்தது எல்லாம் ரிட்டர்ன் போயிடுது.
ரிட்டர்ன் போயிடுச்சு.
பணமா
எஸ் சார், பணம், வீடு, வண்டி, வாகனம்,
எல்லாம் ரொம்ப நிலைமை மோசமாயிடுச்சு. இல்லை தொழில் நல்லா வந்தது.
தொழில் சுத்தமா இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமா சும்மா தான் வாடகை கொடுத்துட்டு வச்சிருக்கேன் ஆஃபீஸ். அது நேம் மாத்தி பார்க்கணுமா என்னன்னு தெரியல
ஒரு பரிகாரம் சொன்னேன், நான் செய்யலை.
செய்யலையா?
செய்யல சொன்னேன்.
சார். ஆமா, இது சொல்லு.
அதுதான் இது
ஆ
பரம இறக்கி விட்ட மாதிரி சொன்ன மாதிரியே பணம் எல்லாம் வந்தது.
இறங்கிட்டேன், ஃபுல்லா இறங்கிட்டேன். எல்லாம் வந்தது. நீ சொன்னதெல்லாம் வந்தது.
வீடு வாங்கணும்.
சொந்த வீடு 1.25 கோடிக்கு வாங்கினேன். நல்ல பேர் 1.25 கோடி.
எவ்வளவு?
பெரும் பணம் வந்தது. 10 பவுன் நகை வாங்கினேன்.
இது வந்து சாதாரண ஒரு சில ஆயிரம் செலவு தான்.
இல்ல
இல்ல ஆ.
பண்ணி இருந்தா எல்லாமே நின்று இருக்கும்.
தங்கியிருக்கும்.
அதுக்கு தானே இந்த படம் போட்டு காட்டுறது.
எஸ்.
ம்
நமக்கு வர்றது நம்ம கிட்ட தங்கணும்ல.
ம்
தங்கலையே.
பரமபதம் மாதிரி பாம்பு மாதிரி போயிடுது. 1.25 கோடி ரூபாய்க்கு வீடெல்லாம் வாங்கி இப்ப எதுவுமே இல்லாத மாதிரி சேல்ஸ்.
வாங்கி சேல்ஸ் ஆமாம்,
அந்த வீடு சேலுக்கு சொல்லிட்டேன் நான். சொல்லி 6 மாசம் வந்து சேல் ஆக மாட்டேது வீடு.
கடன் ஏறிட்டே போகுது வட்டி வேறு.
அதான்
கடன் ஒரு பக்கம் பேங்க்ல ஒரு பக்கம் ஏறிட்டு போகுது, ஒரு பக்கம் வெளியே வட்டி ஏறிட்டு போகுது. வாங்கின இடத்துல சொல்ல முடியல பிரச்சனை.
இது பண்ணி இருந்திருக்கலாம்ல.
அது நான் சொல்லிட்டே இருந்தேன் நிறைய வாட்டி.
அதுதான் லாஸ்ட் டைம் நானும் வரல சொல்லிட்டே இருந்தாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் நான் மகாலட்சுமி கூட வந்தேன் தெரியுமா?
உண்டா சேலத்தை வந்தாங்க.
ஆமா,
அவங்க கூட தான் வந்திருந்தேன். அவங்க தான் இங்க உங்களை கூட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்புறமா இவர்கிட்ட சொல்லிட்டே இருந்தேன், நான் போய் பார்க்கணும். அவர்கிட்டயும் சொன்னேன்.
நகையெல்லாம் வாங்கியிருக்கீங்க.
10 பவுன் நகை வாங்கினா அதையும் வித்துட்டேன், எல்லாம் போயிடுச்சு.
இல்ல, நான் என்ன சொன்னேன், எல்லாம் வரும்னு சொன்னேன்.
வச்சா கடன் ஆடிச்சு. சொன்னேன் சொன்னாங்க.
எல்லாம்
ஆனா நான் சொல்லிட்டே இருந்தேன், எனக்கு அந்த காசு சொன்ன மாதிரியே நடந்துச்சு, எல்லாமே அது மாதிரி நடக்குது அப்படின்னு. ஆனா ஒரு 4 மாசம் கூட ஆகல, எல்லாமே அப்படியே ரிவர்ஸ் ஆகிட்டே போயிட்டே இருந்துச்சு.
அதுக்குதான் இது இந்த பரிகாரம்ன்றது நமக்குள்ள இருக்கிற சக்தியை விடாம தேக்கிறது தான்.
ம்
ஆக்சுவலா பரமபதத்துல பாம்பு மாதிரி போயிடும் செல்வங்கள்.
தப்பு பண்ணிட்டேன்.
சரி, இது பரவாயில்ல, பணம் போகுது, சில பேர் உயிரை போகுது.
ம். ம், ம், ம்.
நல்லா இருக்கிறவன் நல்லா வந்த டக்குன்னு அல்பாயுசுல போறது, புரியுதுங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ சொத்தெல்லாம் இருக்கும், அவன் இருக்க மாட்டான்.
இவர் அடிக்கடி சொல்லுவாரு, நல்ல வேளை நமக்கு ஒண்ணு கடன்ல மாட்டுவோம், இல்லைன்னா நோயில மாட்டுவோம். நோயில மாட்டல, கடன்ல நிறைய மாட்டுவோம். நிறைய.
கம்மியா தான் பண்ணி அன்னைக்கு வரும்போது கஷ்டமா இருந்ததோ, கஷ்டமான சூழ்நிலை
அப்ப ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையா.
அதுக்கப்புறம் ஆமாம்.
என்னை பார்க்க வரும்போது.
ஆமா ஆமா.
ம்
என்ன வழியுமே தெரியாம தான் அவ இங்க என்னை கூப்பிட்டு வந்தாரு.
ஆனா அதுக்கப்புறம் நான் சொன்ன டைம்ல அந்த அளவுக்கு ஒரு உயரிய லைஃப் கிடைச்சத தக்க வைக்க முடியல பாரு.
அதுக்குள்ள காசு ஆமாம் முடியல, போயிடுச்சு எல்லாமே. எரிஞ்சு எரிஞ்சு போகுது எல்லாருமே.
வீடு படம் போட்டிருக்கேன்.
வீடு அமைஞ்சிரும். நீங்க சொன்ன மாதிரியே அமைஞ்சிருச்சு. எனக்கு 2014லயே அமைஞ்சிருச்சு. ஆனா இப்ப அந்த வீடை வித்தாதான் கடன் அடைக்க முடியுன்ற சூழ்நிலை.
ஆனா ஒரு நாள் அதில் போய் கால் வைக்கலையா, பால் காய்ச்சல ஒன்றும் இல்லை, அப்படியே வராது.
ஆமா. போயிட்டோம். போயிட்டு போயிட்டு வந்தோம். வீடு போனோம் வந்தோம். வீட்டுல லீஸுக்கெல்லாம் ஆள்லாம் விட்டுருக்கோம். ஆனா அங்க வந்து ஸ்டாண்டர்டா அந்த வீடை யாரும் தக்க வச்சுக்க முடியல. வியாபாரம் சுத்தமா இல்லை.
எதிர்பாராத வரவு 2021ல இருந்து 23
ம். ஆமா ஆமா. ம். ம். 23 ரொம்ப நல்லா இருந்தது. இந்த வருஷம் பிறந்ததுல இருந்து ஒரு ரூபாவோட வருமானம் வரல.
பாம்பு படம் போட்டிருக்கேன்.
ம் ம்
2023 3 3
5 5.
இதுல இருந்து இது போயிடும்னு அர்த்தம்.
இது வரைக்கும். ஐயோ
ம்
வாயில சொல்லிதானே அனுப்பிச்சிடறாங்க.
போயிரும்.
ஆமா, பரம பதத்துல பாம்பு போயிடும்னு இந்த படத்தை வேற படம் போட்டு காமிச்சிருக்கேன்.
ம் லக்னத்துல ம்
எதிர்பாராத வந்த அந்த செல்வமானது நீடிக்க முடியாம போச்சு.
சனி தசை நடக்குது. சனி யோகம் 5 தசை ராகு புத்தி ஓடுதுன்னு நினைக்கிறேன்.
சனி ராகு இருந்தாலும் லாஸ் ஆயிடும்,
ராகு ராகு
பிரம்மாண்டமான லாஸ்.
லாஸ் லாஸ்ல பிரம்மான் சனி ம்
பண்ணியிருந்தீங்கன்னா, பூஜை பண்ணியிருந்தீங்கன்னா பிரம்மாண்டமான செல்வம்.
செல்வம்.
சரியா நான் சொல்லல, நான் செய்யணும் செய்யணும் சொல்லிட்டே இருந்தேன்.
ம் சொல்லிட்டு நான் அசால்ட்டா விட்டேன். இப்போ கோச்சாரத்தில் ஒன்றும் இல்லை.
அப்படி பணம் வரும்போது மிதப்பாயிட்டு இருக்கு.
அப்படி இல்லையா?
ம்
அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும், இப்படி போயிட்டு இருந்தேன், இப்படி போயிட்டேன் நான்.
இங்கே போயிட்டு
இது
இல்ல சொல்றதெல்லாம் பலிச்சுட்டே வருது அப்படின்னா உஷாரா இருந்திருக்கணும்ல.
ஆ ஆ
இதையும் சொன்னாரு,
ஆமாம் ஆ போயிட்டாங்க.
சொன்னேன், ஆனா சொல்லிட்டே தான் இருந்தேன்.
சொன்னாப்ல
பணம் எல்லாம்
பரிகாரம் செஞ்சிருந்தா இதெல்லாம் நமக்கு நின்றுக்கோன்னு கூட இப்ப கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னேன் நான்.
வீட்டாந்தெல்லாம் எழுதி கொடுத்தாரு, வந்து கொடுத்தாரு.
எவ்வளவு ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுத்திருப்பேன்.
எனக்கு
ஆமா, ஒரு மணி நேரம் சொன்னேன்.
ஒண்ணு ஒண்ணு நடக்க நடக்க எனக்கு உங்களை தான் சொல்லிட்டே இருப்பேன் வீட்டுல. சார் சொன்னாரு இன்னைக்கு இந்த வருஷம் இது நடந்துருச்சு, சொந்த வீடு வாங்கணும்னா என் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு, நகை வாங்கும் போது ஒவ்வொரு வாட்டியும் சொல்லிட்டே தான் இருந்தேன். எல்லாமே நல்லா இருந்தது.
எல்லாம் சொல்லிட்டே இருந்தீங்க. பரிகாரம்னு ஒண்ணு சொன்னாரு, செய்யணும்னு தோணுச்சா? அதை மட்டும்
தப்பு பண்ணிட்டேன்
ஏதோ நேரம்
அந்த இடத்துல மட்டும் நமக்கு வந்து என்ன தோணுச்சு?
இல்ல தோணுச்சுன்றதை விட
அது விட ஏதோ ஒரு கரெக்டாக ம்
சின்ன அதாவது மலையை கட்டி இழுக்கிறோம், வருது, புரியுதுங்களா?
வருது வருது மழை வருது.
அது சின்ன செலவு தானே, அது ஏன் தோணல? அந்த மனசு வரல.
அப்படி இல்லையா? மனசுலாம் அப்படிலாம் இல்லை, எனக்கு தாராளம் தான்.
வாங்க, கற்பனையே செய்து பார்க்க முடியாத ராகுதான் காரணம்.
செழிப்பான நிலைக்கு ஓகே.
ஆனா அதை தக்க வைக்கிறதுக்கு எவ்வளவு வேலை இருக்கு.
இப்ப
நமக்கு இந்த நாகதோஷம்னு ஒண்ணு இருக்குது.
ம் ம்
இருக்கு
எதனால சொத்து போயிடுச்சு? 249 குள்ள நம்பர் சொல்லுங்களேன்.
200 பார்த்தீங்கன்னா
எதனால இந்த சொத்தெல்லாம் என் கை விட்டு போச்சு?
59 9
50, அதுல ராகு வருதான்னு பாருங்க.
ம்
வருது.
5 9 14.
ராகுவோ கேதோ வரணும்.
59 சொன்னேன்.
59க்கு மேல யாரு வர்றது? கேது.
கேது.
இதுதான் அப்போ எனக்கு காமிச்சாங்க. இது மாதிரி மனசுல எனக்கு இந்த மாதிரி சொல்லி காமிச்சாங்க. என்ன சொல்றது, ஒரு மணி நேரம் பார்த்தாங்க.
பாடமா நடத்தி அமைச்சிருப்பார்.
சொன்னா ஒரு
தப்பு பண்ணிட்டியா? கேட்காது.